நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் அலுவலர்கள் அனைவருக்கும் வித்யாசாகர்கள், வித்யாபதிகள், பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வித்யாலயத்தின் பயணத்தை எளிமையாக்கி தனது மார்க்கத்தை உணரச் செய்து தமது இலக்கை அடைய பேருதவி புரியும் மிக உயர்ந்த ஜோதிட சாஸ்திரத்தை மக்களுக்கு போதித்து ஒழுக்க நெறிமுறைகளின்படி மக்கள் வாழ்வதற்கு 18 ஆண்டுகளாக பேருதவி புரிந்து வந்த நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 4/11/2025 அன்று தனது 19ஆம் ஆண்டில் தன் சேவையை துவங்குகிறது. மற்றும் 34வது பட்டமளிப்பு விழாவை தேனி மாநகரில் பிரமாண்டமாக கொண்டாடுவது அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளச் செய்கிறது. ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று அழியா புகழ் பெற்று உலகின் தலை சிறந்த நிறுவனமாக நிலைத்து நிற்க இறைவனை வணங்குகிறேன். இந்த 19ஆம் ஆண்டு துவக்க விழா பொன்னாளில் நிறுவனர் ஐயா அவர்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீடித்த அழியாத புகழ் பெற்று பல நூறு ஆண்டுகள் ஜோதிட சேவை செய்திட நல்ல சுக ஆரோக்கியத்துடனும் சகல செல்வங்களும் பெற்று வாழ ஸ்ரீஹரி நாராயண பெருமாளை வணங்கி ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனை பயணங்களை பற்றி எனது கருத்துக்களை கூற உள்ளேன். விஞ்ஞானம் மற்றும் கலை சார்ந்த ஒரு அற்புத சாஸ்திரம்தான் ஜோதிடம். திடமான, நிலையான, என்றுமே மாறாத ஜோதி சொரூபத்தை உணரச் செய்யும் அற்புத சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரமாகும். மனிதனுடைய வாழ்நாளில் எதிர்வரும் காலங்களில் வரப்போகின்ற நன்மை தீமைகளை பற்றி முன்பே அறிந்து கொள்வது அவசியமான ஒன்று. இதற்கு உதவும் வகையில் ஜோதிட சாஸ்திரம் இருக்கின்றபடியால் எக்காலத்திலும் எல்லோராலும் மதிக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு பொருள் தேடும் விஷயத்தில் உதவுகின்ற கருவியாகவும், ஆபத்தான வாழ்க்கை கடலை தாண்டும் விஷயத்தில் கப்பலாகவும், சத்துரு ஜெயத்தை விரும்பும் சமயங்களில் நல்ல மதிநுட்பம் நிறைந்த மந்திரியாகவும் இருப்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். ஜீவாத்மாவின் பயணத்தை எளிமையாக்கி தனது மார்க்கத்தை உணரச் செய்து தமது இலக்கை அடைய பேருதவி புரியும் மிக உயர்ந்த சாஸ்திரம் ஒன்று உண்டென்றால் அது ஜோதிட சாஸ்திரம் மட்டும்தான்.
வேதத்தின் 6 அங்கங்களில் ஒன்றான ஜோதிட சாஸ்திரம் வேதத்தின் நேத்திரஸ்தானமாக போற்றப்படுகிறது. ஒருவருக்கு கண்கள் இல்லை என்றால் எவ்வளவு சிரமமோ அதுபோல ஜோதிடம் இல்லாவிட்டால் வேதமோ வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மங்களை சரிவர செய்யவோ முடியாது. ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனை பயணத்தில் துவங்கி ஆச்சாரிய குரு பரம்பரை வழிவந்த நமது குருநாதர் சுவாமி மீனம் மணிபட்டாச்சாரியார் அவர்களால் துவங்கப்பட்ட ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மக்கள் தங்கள் அபிலாஷைகள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை இழக்காமலும் நன்னடத்தையும் நட்பண்புகளையும் கொண்டு வாழ்க்கை நடத்திட வழிகாட்டியாக தன்னுடைய சாதனை பயணத்தை அமைத்து கொண்டுள்ளது. உலகில் தனிமனித வாழ்க்கை நெறிமுறைகளை எடுத்துரைக்கும் ஒரே ஜோதிட நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தான். பொதுமக்கள் தங்களின் கர்ம பலன்படி அனுபவிக்கும் பலன்களை அறிந்து கொண்டு வாழ்க்கையை எளிமைப்படுத்தி கொண்டு ஏமாற்றமில்லாத மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழச் செய்ய வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு அனைத்து மக்களும் ஜோதிடம் சாஸ்திரம் தொடர்பான விழிப்புணர்வை பெற வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்டதே நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனை பயணமே ஜோதிடமறிந்த மானுடம் செய்வோம் என்கிற லட்சியம்தான். தான் கற்றறிந்த ஜோதிட கலையை எல்லோரும் கற்று பயன்பெற வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு தமிழ்நாட்டின் தென்பகுதியில் புண்ணிய நதிகளில் ஒன்றான வைகை நதியின் பிறப்பிடத்தில் அமைந்துள்ள கண்டமனூர் என்கிற சிறிய கிராமத்தில் சுமார் 350 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேதா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோயிலில் அர்ச்சக கைங்கரியம் செய்து வருபவருமான திரு மீனம் KS மணிபட்டாச்சாரியார் அவர்களால் 2007ஆம் ஆண்டு ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் துவங்கப்பட்டு தன்னுடைய சாதனை பயணத்தில் 19ஆம் ஆண்டில் பயணத்தை துவங்குகிறது. நமது வித்யாலயம் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஜோதிட நிறுவனமாகும். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தனது சாதனை பயணத்தின் மிக முக்கியமான விஷயம், இந்த உலகத்திலேயே எல்லா விழாக்களிலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதா ஸ்ரீஹரி நாராயண பெருமாளை எழுந்தருளச் செய்து மக்கள் நலனுக்காக வழிபாடுகள் செய்து விழாவை துவக்கும் ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தான் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நமது வித்யாலயத்தின் பயிற்சி முறை ஆச்சரியப்படக்கூடிய சிறப்பான செயல்பாடுகளை கொண்டது. ஒன்று, அடிப்படை என்பது முதல் 6 மாத கால ஜோதிட பயிற்சி.
2 உயர்நிலை இரண்டாவது 6 மாத கால ஜோதிட பயிற்சி. 3 முதுநிலை மூன்றாவது 6 மாத கால ஜோதிட பயிற்சி. முதுநிலை முடித்தவர்கள் ஆராய்ச்சி நிலை என்ற நாலாவது நிலையில் கலந்து கொள்ளலாம். ஆராய்ச்சி நிலை தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஜோதிட வாசஸ்பதி என்கிற சிறப்பு தகுநிலை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள். நமது ஜோதிட நிறுவனம் கணினிமயம் ஆக்கப்பட்ட நிறுவனமாகும். ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கம்ப்யூட்டர், லேப்டாப்கான ஜோதிட சாஃப்ட்வேர் மட்டுமல்ல, மொபைல் ஜோதிட சாஃப்ட்வேர் வழங்கப்படுகிறது. நமது நிறுவனத்தின் சாதனை பயணத்தில் ஒரு மைல்கல்லாகும். மாணவர் வருகை பதிவேடு, விண்ணப்ப படிவம், புத்தக படிவம், சோதனை தேர்வு, விளம்பரங்கள், மாணவர் சேர்க்கை அனைத்தும் கணினிமயம்தான். நமது நிறுவனம் ஜோதிட கைடு என்ற துணை நிறுவனத்தை துவங்கி தனது 19வது வருட துவக்கத்தில் மாபெரும் சாதனை செய்ய உள்ளது. உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு ஆன்லைன் மூலமாக ஜோதிட சேவையாற்றும் நிறுவனமாக ஸ்ரீஹரி ஜோதிட கைடு சாதனை புரிய உள்ளது. Sri Hari Jodhida Vidhyalayam தனது சாதனை பயணத்தின் அடுத்த கட்டமாக திருமண பொருத்தம், முகூர்த்தம் இவற்றிற்கு கணினி மென்பொருள் உருவாக்கி வரும் 4/11/2025 முதல் செயல்பாட்டுக்கு வர உள்ளது. இதன் T20 செயல்பாட்டு முறை பெரும் சாதனையாகும். எதிர்வரும் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 19ஆம் ஆண்டு துவக்க விழாவும் 34வது ஜோதிட பட்டமளிப்பு விழாவும் மற்றும் திருமண பொருத்தம், முகூர்த்தம், கணினி மென்பொருள் வெளியீட்டு விழா ஆகிய முப்பெரும் விழாவை நிகழ்த்தி பெரும் சாதனை புரிய உள்ளது. உலகோர் அனைவருக்கும் தெரிவிக்கும் பொருட்டு www.srihariastro.org என்ற இணையதளம் 25/12/2012 அன்று நமது நிறுவனத்தால் துவங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீஹரி ஜோதிடம் என்கிற யூடியூப் சேனல் 1/1/2019 முதல் துவங்கப்பட்டு சேவையாற்றி வருகிறது. அனைத்தும் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டு பயிற்சியில் இணையும் மாணவர்களின் விவரங்கள், தேர்வு முடிவுகள் மற்றும் தகுநிலை விவரங்கள், ஆசிரியர் விவரங்கள், இந்த 20 வருடமாக நமது வித்யாலயத்தின் சாதனைகள் அனைத்தும் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் வித்யாலயத்தின் இணையதளம் செயல்படுகிறது.
பாட புத்தகங்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் பாட புத்தகங்கள் அனைத்தும் மிகுந்த கவனத்துடன் தயாரிக்கப்பட்ட பொக்கிஷமாகும். ஒரு விவசாயி தன் நெற்பயிரை நேசிப்பது போல, ஒருவர் தன் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் நேசிப்பது போல, நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் பாடப்புத்தகங்களை நேசிப்பவர்களுக்கு மட்டுமே அதன் அருமை புரியும். ஒவ்வொரு வரியும் தெய்வீகத்தன்மை கொண்டது. வாரம் ஒரு முறை சோதனை தேர்வு நடத்தி மாணவர்களை தகுநிலைப்படுத்தி வருவது அனைவரிடத்திலும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அதற்காக நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் வித்தியாலய அலுவலர்களும் அயராது உழைப்பதற்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். ஜாதக நோட்டுகள், ஸ்படிக மாலைகள், தெய்வீக சோழிகள் போன்ற மங்களகரமான பொருட்களை மாணவர்கள் வாங்கி பயன்பெற வசதி செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனைகளை உலகறிய செய்வது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். என்னை மக்களுக்கு அடையாளம் காட்டிய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 18 ஆண்டுகளை சிறப்பாக நிறைவு செய்து 19ஆம் ஆண்டில் பிரவேசித்து உலகின் சிறந்த ஒரே நிறுவனமாக நிலைத்து நிற்கவும், மேலும் மேலும் வளரவும், என்றென்றும் தனது சாதனை பயணங்களை தொடர எமது பங்களிப்பை வழங்கிக் கொண்டே இருப்பேன் என்று உறுதிப்படுத்துகிறேன். மிக சரியான ஜோதிட சாஸ்திரத்தை பொதுமக்களுக்கு போதித்து ஜோதிட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு சாஸ்திரத்தை பூரணமாக பின்பற்றி தானும் வாழ்ந்து சமூகத்தில் இருக்கும் நபர்களையும் வாழ செய்வதற்கு மாணவர்களை தகுநிலைப்படுத்துவது ஒரு பெரும் சாதனையாகும். ஆன்மீகமும் ஜோதிடமும் இரு கண்கள் போன்றது. இதற்கு உயிராக இருப்பது நமது சனாதன தர்மமாகும். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேதம், சாஸ்திரம் மற்றும் இதிகாசங்கள் தொடர்பான விழிப்புணர்வு சமூகத்தில் இருக்கும் அனைத்து தரப்பு மக்களும் அறிந்து கொள்ளச் செய்யும் விதமாக செயல்படுவதும் ஒரு சாதனையாகும். கர்ம வினைகளின்படியே ஒவ்வொருவர் வாழ்விலும் நடைபெறும் சுகதுக்கங்கள் ஏற்படுகின்றன. தீதும் நன்றும் பிறர்தர வாரா ஊழ்வினையுறுத்து வந்து ஊட்டும் என்று முன்னோர்கள் தெரிவித்த கருத்துக்கு இணங்க அவரவர் செய்த வினை பதிவுகளே அவரவர் பலன்களுக்கு காரணம் என்பதை உணரச் செய்து அவற்றை எதிர்கொள்ளும் மனோபக்குவத்தை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்துவது நமது சாதனையாகும்.
ஒவ்வொருவர் வாழ்விலும் நடைபெறும் ஒவ்வொரு விடயமும் அவரவர் திட்டமிட்டபடி நடைபெறுகிறது என்ற பக்குவமற்ற நிலையை மாற்றி, அனைத்தும் இறைவன் நிகழ்த்துகிறார், அவரின் ஆணைப்படியே அனைத்து விடயங்களும் நடைபெறுகின்றன என்ற அடிப்படை நாணம் அனைவருக்கும் ஏற்படும் விதமாக செயல்படுவது நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனையே. புகழ், பொருள், மோகம் இவைகளால் கிடைக்கும் இன்பம் தற்காலிகமானது என்கின்ற உயரிய ஞானத்தை மாணவர்களை அடையச் செய்து ஜீவன் முக்தி நிலையை அடைவதே பிறவியின் பயன் என்பதையும் உணரச் செய்து அதற்கு மிக எளிமையான வழி சரணாகதியே என்பதையும் மாணவர்களுக்கு மிக ஆழமாக புகட்டுவதும் நம் பயணத்தின் சாதனையாகும். பாரம்பரியமிக்க நமது பாரத தேசத்தின் சிறப்பு மிக்க பண்பாடு கலாச்சாரங்களுக்கு பங்கம் ஏற்படாமல் பார்த்து கொள்வதோடு அவற்றை முறையாக பின்பற்ற செய்வது நம் சாதனை. சுய ஒழுக்கமே மனிதனை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். மேலும் மிக சிறந்த சமூக சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பாகவும் அமையும். ஆதலால் ஒழுக்கம் உயிரை விட மேலானது என்பதை போதித்து மாணவர்களை சுய ஒழுக்கத்தோடு வாழ செய்வதற்கான அறிவுரைகளை வழங்கி சாதனை படைத்து வருகிறது. ஜீவாத்மா பிறப்பு முதல் இறப்பு வரையிலும், இறப்பை தொடர்ந்து ஓர் ஆண்டுகள் வரையிலும் 40 விதமான சம்ஸ்காரங்கள் நமது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி நமது சாஸ்திரங்கள் உணர்த்தும் சமஸ்காரங்களை பின்பற்ற செய்வதும் நம் வித்யாலயத்தின் சாதனையே. சாஸ்திரங்களை பின்பற்றுவது ஒரு தனி மனிதனின் மகிழ்ச்சிக்கும் பெரிதும் உதவக்கூடியது என்கிற தெளிவை மக்களுக்கு உணரச் செய்து சமூகத்தில் இருக்கும் பொதுமக்களை பூரண இதிகாசங்களில் சொல்லப்பட்டிருக்கும் சத்தியங்களை பின்பற்றி சாஸ்திரத்தின் வழியில் வாழச் செய்வதற்கான முயற்சி மேற்கொள்வது நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனை பயணத்தில் மிக முக்கியமான சாதனையாகும். 2007ஆம் ஆண்டு சர்வஜித் வருடம் ஐப்பசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் துவங்கப்பட்ட ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 18 ஆண்டுகள் பயணம் செய்து 19ஆம் ஆண்டில் 4/11/2025 செவ்வாய் அன்று தன் சேவையை துவங்க உள்ளது. 90 மையங்களில் ஜோதிட சேவை நடைபெற்று வருகிறது.
உலகிலேயே ஜோதிட நிறுவனத்தில் 90 இடங்களில் தனது மையங்களை அமைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது நமது ஜோதிட வித்யாலயம், ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் இதுவரை இணைந்து படித்தவர்கள் 20,000 மாணவர்களுக்கு அதிகம் என்பது மிக பெரும் சாதனையாகும். ஜோதிஷ வித்யாசாகர்கள் தகுதி பெற்றவர்கள், அதாவது 10 ஆண்டுகளுக்கு அதிகமாக ஜோதிட வித்யாபதியாக இருந்து சேவையாற்றிய வித்யாபதிகள் இதுவரை மொத்தம் 17 வித்யாபதிகளாகும். மொத்த வித்யாபதிகள் 55 பேர் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். ஆராய்ச்சி நிலை, அதாவது முதுநிலை முடித்து ஆராய்ச்சி நிலை என்கிற நிலையில் தேர்ச்சி பெற்று ஜோதிட வாசஸ்பதி என்று பட்டம் பெற்றவர்கள் 149 மாணவர்களாகும். இதுவரை ஜோதிட ரத்னாக்கள், அதாவது உயர்நிலை முடித்து ஜோதிடத்துக்கு தகுதி பெற்றவர்கள் ஜோதிட ரத்னாக்கள் 9,930 மாணவ மாணவியர்கள். இதில் 3 நிலையும் முதுநிலை முடித்த ஜோதிட கலாநிதி பட்டம் பெற்ற மாணவ மாணவியர்கள் 8,454 மாணவ மாணவியர்கள் ஜோதிட கலாநிதி பட்டம் பெற்று சிறப்பு தகுநிலை பெற்றுள்ளார்கள். தொழில்முறை ஜோதிடராக 5,250க்கும் அதிகமான ஜோதிடர்கள் நமது வித்யாலயில் படித்த மாணவர்கள் ஆகிய ஜோதிடர்கள் சிறப்பாக ஜோதிட சேவை ஆற்றி வருகிறார்கள். நமது நிறுவனத்தால் இதுவரை 421 இலவச ஜோதிட முகாம்கள் நடத்தப்பட்டு மக்களுக்கு சேவை செய்யப்பட்டுள்ளது. பேரவை கூட்டங்கள் இதுவரை 679 பேரவை கூட்டங்கள் நமது நிறுவனத்தால் தமிழகமெங்கும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. நமது நிறுவனத்தின் வேள்வி பூஜைகள் 13 வேள்வி பூஜைகள் நடத்தி சாதனை படைத்துள்ளது நமது நிறுவனம். இதுவரையில் உலகில் யாரும் செய்ய முடியாத சாதனையான 33 பட்டமளிப்பு விழாக்களை நடத்தி சாதனை படைத்துள்ளது நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். 4/11/2025 அன்று தனது 19ஆம் ஆண்டில் சேவையை துவக்குகிறது. அனைவரும் வணங்கி வாழ்த்துவோமாக.
ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் வித்யாசாகர்கள், வித்யாபதிகள், பேரவை உறுப்பினர்கள் முன்பு வாய்ஸ் சாட் நிகழ்ச்சியில் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயாவின் 19ஆம் ஆண்டு துவக்க விழா பொன்னாளில் வித்யாலயத்தின் சாதனை பட்டியலை விளக்கமாக பேச வேண்டும் என்று இறைவன் விரும்பியதின் காரணமாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இன்றைய தினத்தில் எனது அனுபவ கருத்துக்களை பதிவு செய்ய வாய்ப்பளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கு மேலும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வித்யாலயத்தின் சாதனை பயணம் சிறப்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. செயல்பாடுகள் உலகோரால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நிறுவனர் ஐயா அவர்களுக்கும், நிறுவனர் அவர்களுக்கும், வித்யாசாகர்களுக்கும், வித்யாபதிகளுக்கும், பேரவை உறுப்பினர்களுக்கும் 19ஆம் ஆண்டு சிறப்பு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.